திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அன்னபூரணி அம்மை உடனுரை அருள்மிகு ஓதனவனேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எந்த பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் என்னாது அருளே துணையாக ஒப்பர் ஒப்பர் பெருமானொளி வெண்ணீற்று அப்பர் சோற்றுத்துறை சென்றடைவோமே. இரண்டாம் திருமுறை. மரம் பய மலைந்தவர் மதில் பரிசு அறுத்தனை நிறம் பசுமை செம்மையோடு இசைந்து உனது நீர்மை திறம் பயன் உறும் பொருள் தெரிந்துணரும் நாள்வர்க்கு அறம் பயன் உரைத்தனை புறம் பயம் அமர்ந்தோய். மூன்றாம் திருமுறை. ஆகமத்தொடு மந்திரங்கள் அமைத்த சங்கத பங்கமா பாகதத்தொடு இறைத்து உரைத்த சனங்கள் வெட்குரு பக்கமா மாகத கரி போல் திரிந்து புரிந்து நின்றுணும் மாசு சேர் ஆகதற்கெளியேனலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே.
நான்காம் திருமுறை. பெருகுவித்து என் பாவத்தை பண்டெலாம் குண்டர்கள் தம் சொல்லே கேட்டு உருகுவித்து என்னுள் உருகுவித்து என் உள்ளத்தினுள் இருந்த கள்ளத்தை தள்ளி போக்கி அருகுவித்து பிணி காட்டி ஆட்கொண்டு பிணி தீர்த்தவார் ஊரர் தம் பிணி தீர்த்த ஆரூரர்தம் அருகிருக்கும் விதியின்றி அறம் இருக்க மரம் விலைக்கு கொண்டவாறே. ஐந்தாம் திருமுறை. அளித்த ஆன் அஞ்சும் ஆடியானையார் வெளுத்த நீள் கொடியேருடையானையார் எளித்த வேளத்தை எழ்குவித்தானையார் கழித்தவானை கண்டீர் கடவூரரே. ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி தீராய் நோய் தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழத்தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. ஏழாம் திருமுறை. தொண்டர்கள் பாட விண்ணோர்கள் ஏத்த உழிதர் வீர் பண்டகம் தோறும் பலிக்கு செல்வதும் பான்மையே கண்டகர் வாளிகள் விள்ளிகள் புறங்காக்கும் சீர் மொண்டகை வேள்வி முழக்கரா முதுகுன்றரே. எட்டாம் திருமுறை. வேதமொழியர் வெண்ணீற்றர் செம்மேனியர் நாதப்பறையினர் அண்ணே என்னும் நாதப்பறையினர் நான்முகன் மாலுக்கும் நாதர் இந்நாதனாரண்ணே என்னும். திருச்சிற்றம்பலக்கோவையார். வானுழை வாழ் அம்பலத்தரன் குண்டு என்று வட்கி வெய்யோன் தானுழையா இருளாய்ப் புரணாப் பண்வன் தாரகை போல் தேனுழை நாகமலர்ந்து திகழ் பளிங் பளிங்கால் மதி போல் திகழ் பளிங்கால் மதியோன் கானுழை வாழ்வு பெற்றாங்கு எழில் காட்டுமோர் கார்பொழிலே. திரு இசைப்பா.
தக்கன் நற்தலையும் எச்சன் பொன் தலையும் தாமரை நான் முகன் தலையும் தக்கன் நற்தலையும் எச்சன் பொன் தலையும் தாமரை நான் முகன் தலையும் ஒக்க இன் ஒக்க விண்டுருள ஒண்டிரு புருவம் ஒக்க விண்டுருள ஒன் திருப்புருவம் நெறித்தருளிய உருத்திரனே. அக்கணி புலித்தோல் ஆடை மேலாட ஆட பொன்னம்பலத்து ஆடும் சொக்கனே எவர்க்கும் தொடர்வரியாயை தொண்டனேன் தொடருமா தோடரே. திருப்பல்லாண்டு. புரந்தரன் மாலையன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னும் புகழரிதாய் இறந்திறந்தழைப்ப என் உயிராண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. அப்பகையாலே அசுரரும் தேவரும் நற்பகை செய்து நடுவே முடிந்தனர். எப்பகையாகிலும் எய்தார் இறைவனை பொய்ப்பகை செய்யினும் பொன்றுபதாமே. பதினோராம் திருமுறை. வானம் மணிமுகடா மால்வரையே தூணாக ஆன பெரும்பார் அரங்காக கானகத்தில் அம்மா முழவதிராடும் ஆடும் பொழுது ஆரூர் எம்மானுக்கு எய்தாயிடம் எய்தாது இடம். பனிரெண்டாம் திருமுறை. தம்பீரானார்க்கு எதிர் நின்று தமிழ் சொல் மாலை கேட்பிக்க உம்பர் வாழ நடமாடும் ஒருவர் அதற்கு பரிசில் என செம்பொன் மணி மன்றினில் எடுத்த செய்ய பாத திருச்சிலம்பின் இம்பர் நீட எழுந்த ஒலி தாமும் எதிரே கேட்பித்தார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடிக் கோமலமே கொன்றை வார்ச்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என் நாளும் பொருந்துகவே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு.
வேதாகமச் சித்திர வேலாயுதன் வெட்சி பூத்த தண்டை பாதாரவிந்தம் அரணாக அல்லும் பகலுமில்லா சூதானதற்ற வெளிக்கே ஒளித்து சும்மாயிருக்க போதாயினி மனமே தெரியாதொரு போதற்குமே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மறைகள் ஆகமத்துறைகள் மற்ற எவையும் நாசமில் பதி பசுபாசம் என்று உரைத்தல் அயர்த்தோர் குளிகைச் சயத்தல் தாமிரக் காளித நாசம் பாசத்தேய்த்தல் கூடாது அன்றியும் குளிகை சீருணம் சீருணம் நீடாதழித்த நிலையிலை ஆதலில் வேதவாதம் ஓதுதல் பிழையே. இன்னும் இன்னுயிர் ஏமங்குழிகை தன்னில் அந்நியம் தருவது திடமே வீடித்திரத்தினில் கூடக்கூடா. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இருந்தோம்பி இல்வாழ்வது எல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. சண்டிகேஸ்வரர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ் அண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடு தமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவராகி வேழம் முறித்து உமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் வெள்ளச் சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகின் இல்லா பிழையும் நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்கனல் தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென்தில்லை மன்றில் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி. அருள் தரும் அன்னபூரணி அம்மை உடனுரை அருள்மிகு ஓதவனவை ஓதனவனேஸ்வர பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்க்கண்கள் வாழி பெருமாள் புகழ் கேட்டவார் செவிகள் வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி வாழி அவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சர்வம் சிவார்ப்பணம்.